ஹாய்ங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு vlog பண்ணி ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, welcome back. So டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கு போயிடலாம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கரெக்டாக ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் செடி வாங்கினதுக்கு நம்ம புத்தூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மாமா ஊருக்கு நம்ம போயிருப்போம். ஸோ அந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் செடி வாங்கியிருப்போம். அது இப்போது என்ன நிலவரமாக இருக்குது, அது எப்படி தான் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். நம்ம அப்பயே சொல்லியிருப்போம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வளர்ச்சி ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம், எத்தனை செடி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செடியுமே க்ரோத் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது செடி நான் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா காமிச்சுன்னு வரேன். அந்த பக்கம் இருந்து தான் நம்ம ஃபஸ்ட்டு நட்டோம், இருந்தாலும் நம்ம இந்த லாஸ்ட்லேருந்து நம்ம வருவோமே, ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. அதனால் இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருந்து தான் உதிக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அவ்வளோவா வராது. ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்தால் தான் தெரியுதுங்களா, இந்த பக்கம் இருந்தால் தான் வெளிச்சம் கொஞ்ச நேரம் அடிக்கும். அந்த கொஞ்சம் வெளிச்சத்தில் வர ஒரு வெளிச்சம் இருந்தால் தான் வந்து இப்போ சூரிய வெளிச்சம் இருந்தால் தான் செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்கும். கொய்யாக்காய் செடிங்கிறதுனால நயல் வந்து பார்த்தீங்கன்னா மேலே படுறதுனால ஸோ வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் பரவாயில்ல, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணலான்னு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. இது நெல்லிக்காய் செடி. ஸோ நல்லாவே வந்துட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் செடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ பக்கத்து கொல்லையிலேருந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க போல். அது என்னாச்சு, எங்கள் அம்மா எடுத்துன்னு வந்து நட்டாங்க. அது பாருங்கள் எப்படி வாடி வதங்கி இருக்குது பாருங்கள். ஸோ மேபி வரும்னு நினைக்கிறேன், வருமா வரலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. பார்த்தா வரும் தான் நினைக்கிறேன். செடி வந்து பார்த்தீங்கன்னா தொங்கி போயிடுச்சு. ஸோ அது வளருமா வளராதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வளரும், நம்பிக்கை தான் வாழ்க்கை, வளரும், பார்க்கலாம். ஸோ அடுத்து இது முல்லை செடி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், முல்லைப்பூ செடி. ஸோ அடுத்து இதுதான் ரெண்டாவது. பார்த்தீங்களா ஹைட்டாக இருக்கான் இவன். ஏன்னா இந்த பக்கம் எதுவுமே இல்லை. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டுடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவன் நல்லா சூப்பராகவே வளர்ந்துட்டுருக்கான். இப்போ தான் நான் சொல்லியிருப்பேன், இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ செடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு. இப்போ இந்த நவம்பர் நவம்பர் பாதியில் இந்த டிசம்பர் பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பூ கம்மியாகிடும். பூ கம்மியானாலுமே மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும். பூ அதிகமாக வரும்போது மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக போகும். சீசன் சீசன் தாங்க. இப்போ பொங்கல் சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ யாருதுமே வராது. ஏன்னா அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூ அதிகமாக ரேட்டு போகும். அந்த டைமில் பூ நம்ம வர வச்சுன்னா ஒரு சேர் வர வச்சே போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் நானூறுலேருந்து ஐநூறு அறநூறு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்தமாரி ஃபெஸ்டிவல் நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரேட்டு போகும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அந்த டைமில் பூ வராது, அதுதான் மேட்ரு. நீங்கள் அந்த டைமில் பூ வர வச்சு எப்படி நீங்கள் லாபம் அடிக்கிறீங்கிறது தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரே இருக்குது அதில். சரி, அப்படின்னு நம்ம அடுத்த செடி பார்த்தலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன், மாங்காய் செடி. இதனாச்சு எங்கள் ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி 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 போட்டு ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிளையுமே உடச்சிட்டு இருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வளர்ந்துட்டுருக்கான் பையன். சரி, it's okay, பரவாயில்ல.
சரி, அப்படியே அடுத்த செடி பார்க்கலாம். கை வேறு வலிக்குதுங்க. ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா என் கையை செல்ஃபி ஸ்டிக் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, முடியும் நம்மளால். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது செடி. இவன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஹைட்டாக இருக்கான். நம்ம போன இதுக்கு முன்னாடி ஒரு விளாகில் போட்டிருப்போம். இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு செடியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீர் பண்ணோம். தேங்காய் செடியை நட்டுட்டு நட்டுட்டு ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரமாக தெரில. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பக்கத்தெல்லாம் சீர் பண்ணோம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இந்த எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அதெல்லாம் மறுபடியும் வெட்டி போடணுங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது. இதுனாச்சுன்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சிச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூ கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆடு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லியில் விட்டு மேய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு மேய்ஞ்சின்னு சொல்ல என்னாச்சுன்னா ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேய்ஞ்சிச்சு. இப்போது பக்கத்தில் இருந்தேன். சரி, நம்ம கொம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபோன் இப்படி நோண்டிட்டு இருப்போம். எப்போயும் பார்த்தா பின்னாடி மேய்ஞ்சிட்டு இருப்பானே ஹேன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுட்டேன். ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. சரி பாவங்க, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வச்சிருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாஷைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லைட்டாக அது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும், லோக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நம்ம பேசுகிறத நினச்சி. ஸோ மைக் இல்லையாங்கட்டும் இந்த காற்று சத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்வே ஆகும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம ஒரு மைக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கணும். ஸோ வாங்குவோம். இங்கே பாருங்கள், பூக்கொல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா சாணி போட்டு வச்சுருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் செடிங்க. ஸோ பையன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கான். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னை தென்னை இது வந்துட்டுருக்கு. அது என்ன சொல்லுவாங்க தெரியலையே, தென்னை இதுவா தென்னங்குச்சியா, சரி ஏதோ ஒன்று வந்துட்டுருக்கு. சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத் இருக்குது, பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்டு செடிங்க. நான் காமிக்கிறேன், கை வேறு வலிக்குது, தெரியுதுங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்சது ஹைப்ரிட் இது. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு காய் இருக்குது. ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க வேண்டியதான், இளநீ குடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. இந்த கைனியில் வந்து காத்தோட்டமாக வந்து ஒரு விளாக் பண்ணிட்டு பேசிட்டு உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக டைம் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பெக்டான ஒரு மூமெண்ட்டு. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கும். ஸோ பிடிச்சிருக்கா நம்மளோட விளாகு? ஸோ நம்ம தோட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைனி வச்சுருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாற்று விட்டுருப்போம். நம்ம டே ஒன்னு சொல்லிட்டு நம்ம சீரிஸ் ஒன்று நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டிருப்போம். டே ஒன்லேருந்து அதாவது நெல் நெல் விதைப்பது முதல் அறுவடை வரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆல்ரெடி போட்டாச்சு day one day two. So முடிஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வைக்கிறேன், சரிங்களா? ஓகேவா? ஸோ இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்கா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டுருக்கு. கொய்யாக்கா மரம் எங்கே இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கதை இருக்குது, நான் சொல்லட்டுமா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கழனி இருக்குது. அந்த கழனியில் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளு செடி ரொம்ப இருந்தது. அப்போ அந்த முள்ளு செடியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யாக்கா மரம் இருந்தது. எங்கள் பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொய்யாக்கா மரம் எடுத்து எங்கள் பெரியம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சாங்க, அந்த கொய்யாக்கா செடியை. எங்கள் பெரியம்மா வச்சது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்துட்டுருக்கு. கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னு சொல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you boys, next vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.